ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் தான், முருங்கைக்கீரை பொடி ரைஸ். இந்த முருங்கைக்கீரை பொடி நான் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா ஒன்று எடுத்திருக்கேன். இந்த முருங்கைக்கீரை பொடியில் வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு வீக்லி டூ டைம்ஸ் இந்த ரைஸை செஞ்சு கொடுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ எடுத்து வச்ச பருப்பு, காஞ்ச மிளகாவை போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கூட இந்த ரைஸை செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு மோஸ்ட்லி அந்த டைமில் வந்து கலர்ன சாதம்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை செஞ்சு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையை எந்த அளவுக்கு நிறைய எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரைஸ் பண்ணி கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த பொடியை ஆட் பண்ணிடுறேன். இந்த ரைஸ் வந்து கசப்பாக இருக்குமோ அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடித்த சாதத்தை ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ சால்ட் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க பேக் பண்ணிடலாம். என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து மாதுளம்பழம் தான் வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு நிறைய கீரை, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய கொடுங்க. பாருங்கள், ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.